ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். முதல்ல இன்றைய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். விசேஷங்கள்லாம் நம்ம மொத்தம் டேட்டெல்லாம் எதுவும் திதி வாரம் நட்சத்திரம்லாம் சொல்ல மாதிரி இல்லை. ரெண்டாவது, இந்த ப்ரோக்ராம் வந்து ராசி பலன் அப்படின்றத விட வார ராசி வார ராசி பலன் சொல்கிறத விட உள்ளது உள்ளபடி என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா நா எல்லாருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேற அதே ராசியிலேயே நிறைய லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம்னா வந்து பாசிபிலிட்டிஸாக இருக்கலாம். எல்லா ராசி பலனும் இந்த கோச்சார அடிப்படையில் தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை வந்து நீங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடக்கலை அது மாதிரியே எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா எவ்வளோ பெரிய பெரிய சேனல் எல்லாமே இப்போ வந்து ராசி பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே இந்த சந்திரனோட அடிப்படை அன்னைக்கு என்னென்ன சந்திரனுடைய சஞ்சாரமோ அதை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் லக்னம் ராசி இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் உள்ளது உள்ளபடி அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்ல போகிறேன். அம்பத்தூர்லேருந்து சங்கர குருக்கள் சக்தி வாசகர். இன்னைக்கு முதல் முதல்ல நம்ம பார்க்க போகிற ராசி மேஷராசி. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திரனோட சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விருந்து உபசரணை இதை மாதிரி வெளி வெளியில் போய் சாப்பிட்றது, வீட்டு சாப்பாடுலாம் போர் அடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல விருந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பெண் சிநேகம், பெண் அதாவது ஒரு காதல் ஈடுபட்டிருக்கவங்க அந்த மாதிரியான ஒரு பெண் பார்க்குற ஒரு விவகாரம் இதெல்லாம் இன்றைக்கி வந்து கைகூடும். இன்றைக்கி போய் ஒரு பொண்ணை பார்த்தாங்க, இல்லை அவங்க வந்து இப்போ கல்யாண சம்பந்தமாக பேசுகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சக்ஸஸ் ஆகும். சில பேர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி அருமையான ஓய்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதியை பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படுவாங்க. ஏன்னா இந்த ராசியில் இருக்கிறது வந்து கிருத்திகை நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து முருகனோட நட்சத்திரங்கிறனால இந்த ராசிக்காரர்களே வந்து கொஞ்சம் கோவக்காரங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி கிடையாது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நிறைய மூணு மூணு நட்சத்திரங்கள் வரும் ஒரு ஒரு ராசியிலையும். அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப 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 அருமையான நாளுன்னு சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு சந்திரனோட சஞ்சாரம் அந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்க வீட்டுக்கு வந்து இவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு சில நண்பர்கள் உறவினர்கள்லாம் வந்து சேருவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. தனலாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, தனலாபம் இவங்களுக்கு வந்து வரவேண்டிய பணம் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். எப்போவாவது கொடுத்துருப்பாங்க, அதை இன்றைக்கி வந்து போய் கேட்டால் டக்குன்னு கிடச்சிடக்கூடிய ஒரு அருமையான நாள். சுகம், சுகம்னா வந்து சாப்பாட்டு சுகம், உறக்க சயன சுகம், இது மாதிரியான பல சுகங்கள் உண்டு. ஈவன் that நல்ல தரிசனம், குரு தரிசனம், இதெல்லாம் கூட நான் கிடைக்கிறதுக்கு கூட இன்றைக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சுத்தம், எல்லாமே எதுலேயுமே சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி வந்து புதன். இந்த புதன் வந்து கல்விக்கு அதிபதி. அதனால அடிப்படையிலேயே இவங்க வந்து ரொம்பவும் அருமையான திட்டங்களை வைக்கக்கூடியவர்கள். இந்த திட்டங்களை பிரகாரம் கேட்டு நாம நடந்தாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையை சேர்க்கும். அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் எல்லாமே இந்த மிதுன ராசியில் இருப்பாங்க. அப்படி வரக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்கு இவங்களுடைய ஆர்டருக்கு இன்னைக்கு ரொம்ப மரியாதை இருக்கும் சார். ஒரு வேலை சொல்கிறாங்க இவங்க கீழே இருக்கவங்களுக்கு, அந்த ஆர்டர் வந்து ரொம்ப அருமையாக கைகூடி அந்த அந்த நிறுவனத்துக்கே ஒரு நல்ல பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளையிடக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இவங்க இன்னைக்கு நல்ல வெற்றியை கொடுக்க போகிறது. எல்லா விதமான முயற்சிகள், எந்த வேறு முயற்சி ஒன்றா இருக்கட்டும், புது வேலை கிடைக்கிறது, புது தொழிலுக்காக போய் ஒரு மேனேஜரை பார்க்கறது, ஒரு இன்டர்வியூ போகிறது, எல்லாமே இன்னைக்கு வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இவங்களுடைய ஆஃபீஸில், அலுவலகத்திலேயோ வியாபார ஸ்தலத்திலேயோ இவங்களுக்கு உண்டான மரியாதை இன்னைக்கு வந்து தேடி வரப்போறதுன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய சஞ்சாரம், குருவுடைய சஞ்சாரம் இவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கூட குரு வந்து விரயங்களை கொடுக்கக்கூடியவர் தான். இருந்தாலும் அதை சுப விரயங்களாக மாற்றிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கடகராசி. கடகராசிக்கு இன்றைக்கு சந்திரன் வந்து ஒன்பதுல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்க என்ன நன்மை கேட்டிங்கனாக்கா, தகப்பனார் வழியில் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், உடல் நலம் சரியில்லாமல் இருக்கலாம், அதுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர் போய் பார்க்கறது அப்படின்னா அவங்க வந்து சொல்ல ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, கவலையப்படாதீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து தகப்பனாருடைய இடம். அந்த இடத்துல வந்து சந்திரன் உட்காரும்போது தகப்பனார் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இப்போ அவங்களோட வந்து சில பேருக்கு வந்து அப்பாவோட பேசி அந்த பூர்வீக சொத்தை பற்றி பேசணும், பேச தயக்கமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு பேசினா நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் சொல்லலை, வயிற்று சம்பந்தமான நோய்கள் வரலாம். ஆனால் கட்டாபடி கச்சாமுச்சன்னு சாப்பிட்றாம அந்த வயிறு சொல்கிறபடி கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நல்ல அருமையான நாள்னு சொல்லலாம். ஏன்னா வயிற்று சம்பந்தமான உபாதைகள் இன்றைக்கி வரலாம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து சொல்லும்போதே தடுமாறு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு எட்டுல சந்திரன் இன்னைக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. ஒரே உடனே பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம், வெளியே போகாத, வீட்டிலேயே இரு, யாரோட பேச அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வாடகை உங்க தினசரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். புதுசாக எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. அது ஒன்று தான். புதுசாக ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறேன்னு போகிறது, புதுசாக ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறாங்கிறது அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முடிவு வந்து சரியாக இருக்காது. அதனால் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டு ப்ராப்ளம். இன்றைக்கி வந்து சந்திரனும் அஷ்டமத்தில் இருக்குது. அவங்களுக்கு பேசிக்கலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சந்திராஷ்டமம் வரும்போது கொஞ்சம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். மற்றபடி மற்ற எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒன்றுமே ஆகாது, அப்படியே இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்றதுலாம் கிடையாது. சந்திராஷ்டமம் அப்படின்னா அது பாட்டுக்கு எட்டில் சனி சந்திரன் இருந்துட்டு போயிட்டே இருப்பார். அது ஒன்றும் ரெண்டு நாள் தான் இருக்க போகிறார், ஒன்றும் ரொம்ப நாள் கிடையாது, ரெண்டே நாள் தான். நம்மளுடைய ராசியில் வந்து அந்த ராசிக்கு நேர் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. அதனால் புது துணி வாங்குறது, புது நகை வாங்குறது எல்லாத்தையும் இந்த ரெண்டு நாளைக்கு தள்ளி வச்சுக்கணும், நல்லா அருமையாக அமையும். அடுத்ததான் நம்ம பார்க்குற ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசியும் மிதுன ராசிக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் தான். கன்னி ராசியில் வந்து ஒருத்தர் வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னாலே விஷ்ணு பூஜை பண்ணியிருந்தால் மட்டுமே அவங்களுக்கு வந்து கன்னி ராசியில் குழந்தை பிறக்கும். அதிகமான அறிவு, முன்னறிவு, அதாவது முன்னால் இருந்து, அதாவது பின்னால் என்னென்ன வரப்போகிறதோ முன்னாலேயே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஞானம் இல்லை இவங்களுக்கு. இன்னைக்கு வந்து ஏழாம் இடத்துலேயே சந்திரன். ஏழாம் இடத்துல சந்திரன் தான் என்ன சார் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் யாராவது இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணுறது, காதலியை பார்த்து இது சொல்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் காதல் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது வருது. அந்த மாதிரி அதே வந்து இப்படி எடுத்துக்குவோம் பாசிட்டிவாக. பொண்ணு பார்க்க போகிறது, இன்றைய தினம் பொண்ணு பார்க்க போனாங்கன்னா அந்த வரன் அமையறதுக்குண்டான எல்லா விதமான ஒரு வாய்ப்புகளும் இன்றைக்கி இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரிக்கும் போது புது பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னரும் இன்றைக்கி அது சம்மந்தமாக பேசினா இவங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்குற ராசி துளாராசி. துளாராசிக்கு ஆறுல சந்திரன். ஆறில் சந்திரன் தான் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துடாது சார். சுகமாக நல்ல நாள் தான், நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன சின்ன சின்ன வியாதிகள் இருக்கிறதா நீங்களே நினச்சிக்கணும். வியாதியெல்லாம் ஒன்றும் இருக்காது. அந்த வியாதியெல்லாம் நமக்கு இருக்கோ என்னவோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இன்றைக்கி இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் டாக்டரை போய் பார்த்து தகுந்த மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லது. எதிரிகள் இன்றைக்கி அடங்கி போவாங்க சார். எதிரிகள் வந்து உங்ககிட்ட வாலாட்டவே மாட்டாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்களே வந்து நீதி நேர்மைன்னு உள்ள ஆளுங்க. அதனால் அவங்களுக்கு எதிரிகள் இருக்கிறது சகஜம். ஆனால் இன்றைய தினம் அவர்கள் வந்து வாய் திறக்காமல் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி வந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன். ஐந்தில் சந்திரன் இருக்கலாம் சார், இருக்கலாம். ஐந்தில் சந்திரன் இருந்தாக்கா நல்ல ஒரு வாய்ப்புகள், புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். புது வேலை தேடி போகிறாங்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ இதை வந்து காரிய நஷ்டம், அதாவது புதுசாக எதுவும் காரியம் ஆரம்பிக்காமல் ஒரு வேலை ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாளுன்னு சொல்லலாம். அதே அதே சமயம் இவர்களுக்கு சஞ்சி சனியோட சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்குது. குரு பயிற்சி ஆனதுலேருந்து இவங்களுக்கு சின்ன சின்ன வியாதி அது மாதிரியான சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தகுந்த மருத்துவர்கள் கண் மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை பெற்று தான் நீங்கள் வந்து மருந்து சாப்பிடணும் தவிர நேராக மருந்து கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் இன்றைக்கி வந்து ஆகாது. அதே மகர ராசிக்கு மூணு லட்சந்திரன். மூணு லட்சந்திரன் மிக அருமையான தைரியத்தை கொடுப்பார். எதிரிகள்கிட்ட பேசுறதுக்கு, பார்ட்னர்கிட்ட பேசுறதுக்கு, தன்னுடைய பங்கு தன்னுடைய வேலை என்ன அப்படின்னு பேசுறதுக்கு இன்றைக்கி அருமையான நாள். மூணாம் இடம் தைரியஸ்தானம். அங்கே சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்க போகிறார். கும்பராசி. கும்பராசிக்கு ராசியிலேயே சந்திரன் ஜென்ம ஜென்ம சனி இருக்குது. அதனால் அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து சந்திரன் வந்து ரொம்பவும் பெரிய உதவிகள்லாம் செய்ய மாட்டார். ஏன்னா இவங்களுக்கு இருக்கிறதே நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ ஜென்ம சனி, ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. அதனால் இவங்க வந்து கொஞ்சம் இந்த இந்த இதான் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக கடைசியாக அந்த ராசி கட்டத்திலே கடைசி கட்டம் மீனராசி. மீனராசிக்காரர்கள் ரொம்ப அருமையான குடும்ப பாசம் மிகுந்தவர்கள். தான் தன் குடும்பம் தன்னுடைய இது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ராசியில் இருக்காங்க. இவங்களுக்கு அவங்க ராசியிலேயே குரு இருக்கிறதுனால, சாரி ராகு இருக்கிறதுனால, அங்கேயே சந்திரனும் போய் உட்கார்றதுனால சில தீயவர்களின் பழக்கங்கள் ஏற்படலாம். கெட்ட ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து எங்கள் பார்வையில் கெட்ட ஃப்ரெண்ட்ஸாக தெரியலாம், ஆனால் உங்கள் பார்வையில் வந்து அது அவங்க நல்லவங்களா தெரியலாம். அதனால் புதிய நண்பர்களை தவிர்த்து நல்ல தவிர்த்து அதை அதை வந்து தாண்டி போயிருந்து நல்லது. அதே பெண் சம்பந்தப்பட்ட சிநேகங்கள் அதை கூட கொஞ்சம் இன்றைய தினம் வந்து யோசிக்கிறது நல்லது. ஆக மொத்தம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.